بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. கண்ணியத்துக்குரிய என் அருமை சகோதரர்களே, பெரியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலாவை போற்றியவனாக புகழ்ந்தவனாக நபிகளார் மீது ஸலவாத்து கூறியவனாக இன்றைய அமர் அமர்வை நான் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஆடைகளை தைப்பவனுக்கு ஆடையை தரையில் படும்படி இழுத்துச் செல்கின்ற அளவுக்கு ஆடைகளை தைத்து கொடுப்பது அவருக்கு ஜாயிஸாகுமா, அது கூடுமா என்ற வினாவுக்கு பதிலாக, தையல் கடைகளை வைத்திருப்பவர், அங்கு பணிவிடை செய்பவர் கரண்டைக்காலை விட்டும் கீழ் ஆடை தரையில் இழுத்துச் செல்கின்ற அளவுக்கு ஆடையை தைத்து கொடுப்பது ஹலால் ஆகாது. ஏனென்றால் கரண்டைக்காலை விட்டும் கீழ் ஆடை இழுத்துச் செல்வது மின் கபாயிரு சுனூப், பெரும் பாவங்கள் என்று உள்ளதாயிருக்கும், பெரும் குற்றமாக கருதப்படுகிறது. ஏனென்றால் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னார்கள், புகாரிலே பதிவு செய்யப்பட்டது ஒரு ஹதீஸ், அன்னமா அஸ்ஃபல மினல் கஅபைனி மின் இஸார் ஃபஃபின்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கணுக்கால்களுக்கு கீழே தொங்கும் வகையில் கீழங்கியை அணிபவர் நரகத்திலே புகுவார், நுழைவார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அது பெரும் பாவமாக கருதப்படுகிறது, கடுமையான எச்சரிக்கை வந்திருக்கிறது. ஆகவே எதில் எச்சரிக்கை வந்திருக்கிறதோ அது தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று, அது பெரும் பாவமாக கருதப்படும். யாராவது ஒருவன் ஆண்களுக்கு கணுக்காலை விட்டும் தொங்குகின்ற அளவுக்கு ஆடையை தைத்து கொடுத்தால் அவனும் அந்த பாவத்திலே, அந்த பெரும் பாவத்திலே பங்காளனாக ஆகின்றான். அவனுக்கு முதல் ஒரு பங்கு இருக்கிறது. அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே வத்தஆவனூ அலல் பிர்ரி வத்தக்வா வலா தஆவனூ அலல் இஸ்மி வல் உத்வான் வத்தகுல்லாஹ இன்னல்லாஹ ஷதீதுல் இகாப். நற்காரியத்தின் மீது, இறையச்சத்தின் மீது ஒருவர் மற்றவருக்கு உதவியாக இருந்து கொள்ளுங்கள். பாவமான குரோதமான காரியங்கள் மீது நீங்கள் ஒருவர் மற்றவருக்கு உதவியாக இருக்க வேண்டாம். அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ்வுடைய தண்டனை கடுமையானதென்று அல் குர்ஆன் அல் மாயிதா அல் ஆயா இரண்டு. ஆகவே நாம் பாவமான காரியத்துக்கு உதவியாக இருக்கக்கூடாது. பணம் பெற்று அவருடைய விருப்பத்தோடு நாங்கள் தைப்பதாக இருந்தாலும் கூட அதை நாங்கள் செய்வது கூடாது. பீடி சிகரெட் போன்றவைகள் விற்பது எவ்வாறு தடை செய்யப்பட்டிருக்கிறதோ அதே போலதான் இவ்வாறு கணுக்காலுக்கு ஆடை தரையிலே இழுபட்டு செல்கின்ற அளவுக்கு தைத்து கொடுப்பது மார்க்கத்திலே தவிர்க்கப்பட வேண்டிய முக்கியமான காரியம். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.